தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சின்னா அது ஆம்ஸ்ட்ராங்கால தான். ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவியை அதில் விட்டு திரு ஆனந்தன் அவர்கள் நீக்குகிறார்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வருடமாக எனக்கு தெரிஞ்ச இருபது வருடமாக ஆம்ஸ்ட்ராங்னா பகுஜன் சமாஜ், பகுஜன் சமாஜ்னா ஆம்ஸ்ட்ராங்.
வடநாட்டு கட்சி இப்போ இங்கே என்ன பார்க்குது ரிலவன்ஸு? அப்படித்தானே பார்த்து கொண்டிருந்தோம். வடநாட்டில் ரிலவன்ஸ் இருக்குது, ஹிந்தி பேசும் மாநிலங்களில் ரிலவன் ரிலவன்ஸ் இருந்தது. இங்கே வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஒரு முகம் என்றால் அது திரு ஆம்ஸ்ட்ராங் என்று தான் இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் அவர் இறந்த பிறகு கட்சி திரு ஆனந்தன் அவர்கள் தலைமைக்கு போய் அந்த ஆனந்தன் இந்த ஒரு வருஷத்தில் ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி, பகுஜன் சமாஜ் கட்சி கட்சியின் பெயரால் ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி செய்திருக்கிறார் என்று பார்த்தால் எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக அவர் செஞ்ச ஆக்டிவிட்டி எதுன்னா பொற்கொடியை திட்டி ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ கொடுத்தது மட்டும்தான் எனக்கு தெரிந்து. வேறு ஆக்டிவிட்டியே இல்லை. நான் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு க்ளூவே கிடையாது. அப்போது தான் திடீரென்று பொற்கொடி வந்து இந்த மாதிரி ஆனந்தன் துரோகம் செஞ்சுட்டார் என்று நேர்காணல்கள்லாம் கொடுத்த பிறகு பொற்கொடி உள்ளிட்டோரை கட்சியை விட்டு நீக்குகிறார். அண்ட் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்களாக பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்த ஒவ்வொருவராக திரு ஆனந்தன் அவர்கள் நீக்கி கொண்டிருக்கிறார். நான் இவங்க என்ன எதிர்ப்பு தெரிவிக்கலை, ஏன் அமைதியாக இருக்காங்க என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். உண்மையிலே நல்ல க்ரௌடு. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்னைக்கு சென்னையின் புறநகரில் புதிதாக உருவான லே அவுட்டு தான் அது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வீடுகள் கட்டி கொண்டிருப்பார்கள். அது மாதிரியான ஒரு இடம். லே அவுட் போட்டுட்டாங்க. அரை கிரவுண்டு முக்கால் கிரவுண்டு லே அவுட்டு. அதனால் வந்து ரோடோட அகலமே ஒரு இருபது அடி இருக்குமாப்பா, இருபது அடி தான் சாலை. அந்த இடத்தில் அவ்வளவு கூட்டம். அரங்கம்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி அவ்வளவு கூட்டம், ரொம்ப தரமாக அந்த புத்தகம் போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆம்ஸ்ட்ராங்கோட நினைவாக ஒரு புத்தகம் நல்ல நன்றாக வடிவமைக்கப்பட்டு ஒரு தரமான புத்தகம் வெளியிட்டு வந்திருந்தது. எனக்கு அதை விட ரொம்ப பிடித்தது அந்த ஆம்ஸ்ட்ராங் நினைவு மலரோடு எல்லோருக்கும் ஒரு பாக்கெட் சைஸ் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவோட புத்தகம் கொடுக்கப்பட்டது. இதுதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய நினைவஞ்சலி என்று நான் பார்க்கிறேன்.